ஒரு சொல்ல போறேன் தாமஸ் ஆல்வா எடிசன் நம்ம எல்லாருக்கும் தெரியும் அவர் ஒரு கிரேட் சயின்டிஸ்ட் னு அவர் ஒவ்வொரு முறை தோல்விக்கு பிறகு பல்பை கண்டுபிடித்தார் அதை தன் நண்பர்களுக்கும் பிற சயின்டிஸ்ட்களுக்கும் டெமோ காட்ட விரும்பி அனைவரையும் வரவழைத்தார் அவரோட லேபின் மேல் தளத்தில் இந்த கூட்டம் நடந்து கொண்டிருந்தது அதனால் அவரோட அசிஸ்டன்ட்டை அழைத்து பல்பை எடுத்து வர சொன்னார் எடுத்து வரும் போது திடீர்னு கை தவறி பல்பு கீழே விழுந்து உடைந்து விட்டது எல்லாரும் அடிச்சு அடைந்து விட்டனர் ஆனால் எடிசன் எதுக்கும் தயங்காமல் உடனே இன்னொரு பொது பல்பை உருவாக்கினார் அதை மீண்டும் அதே அசிஸ்டன் கொடுத்து எடுத்து வர சொன்னார் இப்பதான் ஒரு பல்பை கீழே கொடுத்து உடைச்சாரு அவருக்கிட்டே இந்த வேலையை திரும்ப கொடுத்தீர்களே என்று சிலர் எடிஷன் எதுவும் கேட்டார்கள் அதற்கு எடிஷன் உடைந்த பொருளை என்னால் இன்னும் உருவாக்க முடியும் ஆனால் அசிஸ்டன்ட் மனதை காயப்படுத்திதான் அப்படி என்னால் சரி செய்ய முடியுமா அவரோட பொறுப்பை உணர்ந்து இன்னும் கவனமாக செய்வார் அதனால் தான் நான் அப்படி செய்கிறேன் என்று சொன்னார் எடிஷனுக்கு இந்த பொறுமை தான் பொறுமை குணம் தான் இவ்வளவு வெற்றிகளை கொடுத்து இருக்குன்னு எல்லாரும் உணர்ந்து பாராட்டினார்கள் என்ன ஃப்ரெண்ட்ஸ் நாமும் பொறுமையும் பொறுப்பாகவும் இருப்போமா நிறையுரைமை நீங்காமை வேண்டின் பொறை உரைமை போற்றி ஒழுகப்படும் பொருள் நிறையுடையவராக இருக்கும் தம்மை தம்மை வித்து நீங்காமல் இருக்க வேண்டுமானால் பொறுமையை போற்றி ஒழுக வேண்டும் நன்றி